ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. அக்டோபர் மாதம் வர வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா ஏழாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு நாள் முழுக்கவே உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. காலையிலே தொடங்குது பஞ்சமி. ஸோ நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான கடைசி நாள் வந்துட்டு ஆறாம் தேதி அன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த நவமூலிகைனா என்ன, அதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இதை பற்றி தெரியும். புதுசாக பார்க்குறவங்க எனக்கு இதை பற்றி தெரியாது, இல்லை நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய பேரோட அனுபவங்கள் இருக்குது. ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி நிறைய கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து புரியும், சரிங்களா? ஸோ என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் உங்கள் பெயர்கள் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒரு சகோதரி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனது பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு வயசில் கல்யாணம் ஆயிருக்குங்க. கல்யாணம் ஆகி அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் வரைக்கும் பேபிக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. குழந்தையே வந்து அதுக்குள்ளே ஆகலை. அப்பத்துலேருந்து ட்ரீட்மெண்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணது. இருபத்தி நாலு வயசில் கல்யாணம் ஆகி இப்போ வயசு அவங்களுக்கு முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு. இத்தனை வருஷமாக வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் போய் குழந்தைக்காக வேண்டி ட்ரை பண்ணி அவங்களுக்கு பேபியே வந்து ஆகலை. ஐவிஎஃப்லாம் எடுத்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்படி இருந்த ஒரு சகோதரி நம்மளோட Navamooligaiyagam பார்த்துட்டு அதில் வந்து பெயர்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்து மூணே மாதத்தில் அவங்களுக்கு பேபி வந்து இப்போ கன்சீவ் ஆயிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பேர் வேண்டான்னு சொன்னாங்க. என்னை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம் சிஸ்டர், பட் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான், எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும் அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த இன்ஃபர்மேஷன் சொல்ல சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கே. எவ்வளோ வருஷம் கேப் உங்களுக்கு பார்க்குறீங்க இல்லையா, இந்த வயசில் குழந்தை ஆகிறதுங்கிறது எவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ கடவுளோட ஆசீர்வாதத்தில், அதுவும் Varahi அன்னையோட ஆசீர்வாதத்தில் இத்தனை வருஷம் கழித்து இந்த வயசில் அவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு கொடுப்பனையாக தான் அது பார்க்குறோம். அம்மாவோட ஆசீர்வாதத்தினால அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே அந்த சகோதரிக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கலாங்க. இன்னும் ரொம்ப இத்தனை வருஷம் கழித்து கன்சீவ் ஆயிருக்காங்க, அந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கண்டிப்பாக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா சந்திராயினி, அதாவது இன்றைக்கி வந்துட்டு சுக்ர ஜெயந்தி, சுக்ர பகவானுக்குரிய ஒரு நாளாக வந்து இன்றைய நாள் வந்து பார்க்கப்படுது. யூஸ்வலாக வந்துட்டு வெள்ளிக்கிழமையானா சுக்ரஹோரையில் நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவீங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயங்கிறது நீங்கள் சுக்ரஹோரையில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு அந்த பவர் இருக்குது. ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு அந்த பவர் இருக்குது. அந்த நாள் முடியறக்குள்ளே வச்சு நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம யாரை பற்றி சொல்ல போகிறோன்னா சந்திராயணி மாதா. சந்திராயணி மாதா அப்படிங்கிறவங்க யாருன்னா அம்பிகையோட ஒரு அம்சமாக பார்க்கப்படுறாங்க. அதாவது இவங்க வந்து ஒரு கன்னி தெய்வமாக இவங்களை வழிபட்டிருக்காங்க. கல்யாணமே பண்ணிக்காம இருந்து தன்னோட வாழ்க்கையை கடவுளுக்காக வேண்டியே அர்ப்பணித்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ சந்திராயணி மாதா இவங்களை கும்புறனால நமக்கு என்ன யூஸ் இருக்குது, இந்த சந்திராயணி மாதாவோட பவர் என்னங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு இவங்களை கும்புறதுக்கு இன்னுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த சந்திராயணி மாதா அம்பிகையோட ஒரு அம்சமாக வந்து பார்க்கப்படுறாங்க. அதே போல் வந்து தீவிரமான சிவன் பக்தர், அப்புறம் முருகர் பக்தர். முருகன் ஒரு கண்ணுன்னா சிவன் இன்னொரு கண்ணுன்னு சொல்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. சிவன் வேறு இல்லை, முருகன் வேறு இல்லை. சிவனிலிருந்து தோன்றியவர் தான் முருகன், சிவனோட ஒளியிலிருந்து தோன்றியவர் தான் முருகன். ஸோ சிவன் வேற கிடையாது, முருகன் வேற கிடையாது. முருகனை அழைச்சிங்கன்னா சிவனே முன்னாடி வந்து நிற்பார், சிவனை கூப்பிட்டிங்கன்னா முருகன் தான் முன்னாடி வந்து நிற்பாருங்கிற மாதிரி சிவன் வேறு முருகன் வேறு கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட முருகன் சிவன் பக்தர் தான் இந்த சந்திராயணி மாதா. இவங்களை கும்புறனால பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் நமக்கு நடக்கிற ஒரு நல்லது என்னன்னா யம பயம் அப்படிங்கிறதே நமக்கு இருக்காதுங்க. வாழ்க்கையில் நிறைய நோய்கள்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமோ, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஒரு மரண பயத்திலே இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திராயணி மாதா இவங்களை வழிபடுறனால மரண பயம்ங்கிறது சுத்தமாக வந்து இருக்காதுங்க. இது மாதிரி உடனுக்குடனே பதில் கிடைக்குங்க. இவங்க கிட்ட நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் உடனுக்குடனே பதில் கிடைக்கும். பயங்கரமான ஒரு பவர் வந்து இவங்க கிட்ட இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ரூலுமே இவங்களை கும்புறக்கு கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க, இல்லை பீரியட்ஸ் ஆகிட்டீங்க அப்படிலாம் எந்த ரூலுமே கிடையாது. யார் வேணால் எப்போ வேணாலும் கும்பலாம். இவங்கள மனசார கும்பலாம். பர்டிகுலராக கும்பலம்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இவங்களை கும்பலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடுங்க. அதாவது என்ன நினச்சி கேட்டாலும் உடனே ஒரு ரிப்ளை கிடைக்கும். இவங்களை மனசார நினச்சி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அத்தனை ஒரு சக்தி இருக்குது. இவங்களோட வாழ்நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு தோற்றம் ஆகியும் கூட தனக்கு உயிரே போகாமையே இருந்திருக்கு. பல பேரும் இவங்க வாழ்ந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த அம்மாவுக்கு மட்டும் இத்தனை வயசாகி இவங்க இருக்காங்க, என்ன ஒரு விஷயமா இருக்கும்னு ஆச்சரியப்பட்ட மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பில் சந்திராயணி மாதா பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை கும்பிடும் போது நம்மளோட வாழ்நாளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. மரண பயம் நமக்கு இருக்காது. உடல்ல நோய்கள்ன்றது சுத்தமாக வந்து வராது. எனக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் நான் இருந்தால் போதும், எப்போ நான் போகணும்னு நினைக்கிறனோ அப்போ நீ என்னை கூப்பிட்டுக்கிட்டா போதும்னு கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு இவங்க வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களாக நம்ம மண்ணை விட்டு போயிடலாம் மேலே நினச்ச அந்த சுச்சுவேஷனில் கடவுளே வந்து யம யமதர்மராஜா வந்துட்டு இவங்களோட உயிரை எடுத்ததாகவும் நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை கும்பிடும்போது இந்த மாதிரி விசேஷமெல்லாம் நமக்கு இருக்குது. நம்மளோட வாழ்நாட்களோட எண்ணிக்கை அதிகமாகும், நோய்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த கன்னி தெய்வ வழிபாடு, சந்திராயணி மாதா இந்த வழிபாடு கன்னி தெய்வ வழிபாட்டில் முதன்மையானதாக சொல்லப்படுது. நம்ம வந்து கன்னி தெய்வ வழிபாட்டில் சப்த கன்னி மாதர்கள் எந்த அளவுக்கு முதன்மையாக வந்து பார்க்கப்படுறாங்களோ அதே மாதிரி வந்து சந்திராயணி மாதாவும் வந்து முதன்மையாக பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
இவங்கள மனசார நம்பி நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். இந்த சந்திராயணி மாதாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை வச்சு நம்ம கேட்கும் போது நம்ம கேட்குற எப்பேற்பட்ட விஷயமும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சுக்கிரஹோரை வந்துட்டு எந்த நேரத்தில் இருக்குது? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த டைமிங் தாங்க வரும். இந்தியாக்குள்ளே இந்த டைமிங் தான் உங்களுக்கு வரும். வெளிநாட்டிலேருந்து பார்க்குறவங்க சில பேர் கேட்குறீங்க, உங்கள் ஊர் டைமிங்க்கு சுக்கிரஹோரை அங்கே எப்போ வருங்கிறது எனக்கு தெரியாது. அது உங்கள் ஊர் டைமிங்க்கு நீங்கள் கூகுளில் அங்கே அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டான அந்த சுக்கிரஹோரை டைமிங் என்னென்னு உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் அங்கே ஊர் டைமுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த சுக்கிரஹோரையில் நம்ம கும்புறனால சுக்கிர பகவானோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிது, மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிது. ஏன்னா இவங்க மகாலட்சுமியோட ஒரு அம்சமாக பார்க்கப்படுறாங்க. மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிது கிடைக்கும். ஸோ கூடவே வந்துட்டு சிவன், முருகன் இவங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் நமக்கு கிடைக்கிது. தீவிரமான முருகன் சிவன் பக்தரான இவங்களை நினச்சி நம்ம கும்பிடும்போது நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் சிவனும் முருகனும் ஒன்றிணைந்து நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஐதீகமாக பார்க்கப்படுது. ஏன்னா இவங்களுக்கு வரம் அளிக்க சிவனும் முருகனும் ஒன்றிணைந்து தோன்றி வரம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வந்து வரம் கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதமும் இந்த சந்திராயணி மாதாக்கு பரிபூர்ணமாக இருந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினச்சி இவங்க கிட்ட கேட்டாலும் கம்பல்சரி அவங்களோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு நடக்குங்கிறது கொஞ்சம் கூட டவுட்டே இல்லைங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடைங்கிறது இந்த தாய் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்களை நீங்கள் வழிபடுறதுக்கு என்ன வேணும், என்னெல்லாம் வச்சு கும்பலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இவங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம். ஸோ நாட்டு சர்க்கரையை வச்சு வந்து நீங்கள் சுவாமி கும்பலாம். இவங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நாட்டு சர்க்கரை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நாட்டு சர்க்கரையை ஒரு பிரசாதமாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, இதுக்கு மேலெல்லாம் எனக்கு வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உடனே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த நாட்டு சர்க்கரையை ஒரு கிண்ணத்துலையோ ஒரு பிளேட்லையோ அல்லது வாழை இலையோ ஏதோ ஒன்றில் கொஞ்சமாக வச்சு அது மேலே ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக வச்சு போடுங்க. அது மேலே ஒரு நெய் தீபமாக வச்சு நீங்கள் போடும்போது நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அதுக்குண்டான பதிலுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறத காமிச்சு கொடுக்குங்க. ஸோ அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மாதா தான் சந்திராயணி மாதா. அந்த அன்னையை வந்து விட்டுறாதீங்க. இந்த சுக்கிரஹோரை டைமிங்ஸ் எப்போல்லாம் வருதுங்கிறது உங்களுக்கு நான் பிக்சரில் காமிச்சிருக்கேன். அதை இந்த அந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. சுக்கிரஹோரை டைமிங்ஸில் மிஸ் பண்ணவங்க கூட இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு அதோட பவருங்கிறது இருக்கும். ஸோ அந்த நாட்களில் கூட நீங்கள் கும்பலாம். அதே போல் மறக்காமல் சந்திராயணி மாதா வழிபாடு பண்ணும்போது இந்த மந்திரத்தையும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை வாட்டி சொல்லுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்க. இதோட பலன் என்னங்கிறது நீங்கள் அதை சொல்லும் போதே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். ஏன்னா அவ்வளோ பவர் இருக்குது. எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஓஜோ சசி சஹோ சசி பலமசி பிரஜோ சசி சந்திராயணி தேவானாம். சரிங்களா? இதுதான் அந்த மந்திரம். மறுபடியும் வேணாலும் சொல்கிறேன். ஓஜோ சசி சஹோ சசி பலமசி பிரஜோ சசி சந்திராயணி தேவானாம். சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் மெதுவாக நோட்டில் ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. பார்த்து படிக்கலாம், மனப்பாடம் பண்ணியும் படிக்கலாம், வாய் விட்டு சொல்லலாம் அல்லது மனசில் கூட சொல்லலாம், உங்கள் விருப்பம்தான். மனசார இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், கைமேல் பலன் கிடைக்குங்க. ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் அதை செய்யும் போது உங்களுக்கு அது கண்டிப்பாக அந்த ஃபீல் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அதனால் மறக்காமல் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிலருக்கு வந்து டவுட் வரும், சந்திராயணி மாதா வழிபாடு இன்றைக்கி நாங்கள் விட்டுட்டோம், மறுபடியும் எப்போ கும்பலான்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இவங்களை வழிபாடு பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் சுக்கிர ஹோரையில் சந்திராயணி மாதா வழிபாடு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நீங்கள் அந்த வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த கரும்பு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். யாராவது ரொம்ப நோயால் முடியாமல் இருக்காங்க, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்கும் போது அவங்களுக்கு அது ஒரு பிரசாதமாக நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கலாம். தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். அந்த நோய் இருந்த இடமே தெரியாமல் போயிடுங்க. அத்தனை ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து நடக்கும். மனசார நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.